இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் டீ காஃபி பழக்கம் இல்லாதவங்க யாருமே கிடையாது. எங்கேயோ ஒருத்தர் அப்படின்னு தான் விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் மட்டும்தான் டீ காஃபி பழக்கம் இல்லாதவங்களாக இருக்கிறாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே இந்த டீ காஃபிக்கு அடிக்ட் ஆனவங்களாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாருங்கள். உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பும் பின்பும் டீ காஃபி குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் தேசிய ஊட்டச்சத்து நிறுவனத்தோடு இணைந்து நாடு முழுவதும் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை மேம்படுத்துவதற்காக இந்திய குடிமக்களுக்கு பதினேழு புதிய உணவு வழிகாட்டுதல்களை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா, உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடியும் பின்னாடியும் டீ காஃபி குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, உணவிலிருந்து உடலுக்கு செல்லும் இரும்பு சத்துக்களை இந்த டீ காஃபி பானங்கள் தடைப்படுத்துது. அதனால் இரும்பு சத்துக்கள் உடம்புக்கு முழுசாக போய் சேர்றதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதனால் அனிமியா போன்ற உடல்நல குறைபாடு ஏற்படலாம்ட்டும் ஐசிஎம்ஆர் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அதிக காஃபி குடிக்கிறது இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு மில்லிகிராம் அளவுக்கு மேலே காஃபின் உட்கொள்ளக்கூடாது அப்படின்ட்டும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் சொல்லியிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பது மில்லி காய்ச்சிய காஃபியில் எண்பது முதல் நூற்றி இருபது மில்லிகிராம் காஃபின் இருக்காம். அதே நேரத்தில் இன்ஸ்டன்ட் காஃபியில் ஐம்பது முதல் அறுபத்தைந்து மில்லிகிராம் காஃபின் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் ஒரு டீயில் முப்பது முதல் அறுபத்தைந்து மில்லிகிராம் காஃபின் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ டீ காஃபி பழக்கம் இருக்கிறவங்கள என்ன தான் பண்ணுறது அப்படின்ற கேள்வி நீங்கள் கேட்குறீங்களா? அவங்க அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, மக்கள் பால் இல்லாமல் தேநீர் அருந்துமாறு ஐசிஎம்ஆர் பரிந்துரைச்சிருக்கிறாங்களாம். பால் இல்லாமல் தேநீர் அருந்துங்க, இது இரத்த ஓட்டத்தை சீராக்குது, வயிற்று புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளெல்லாம் இது குறைக்குது, அதனால் நீங்கள் பால் இல்லாமல் டீ காஃபி எடுத்துக்கலாம் சொல்லியிருக்காங்க. பிளாக் காஃபின்னு சொல்லுவாங்க, வரா காஃபின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒரு சிலர் வந்து கடுங்காப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு வித்தியாசமான பேர் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான காஃபி டீங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க, அது உங்கள் உடம்புக்கு நல்லது. பட் பாலோட இந்த காஃபி இதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகும்போது ஒரு சில வேதி வினையாற்றல் நம்ம உடம்புக்கு உண்டு பண்ணி சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா கேன்சர் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னெல்லாம் எங்கேயோ தானே கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்வசாதாரணமாக இவங்க கேன்சர் பேஷண்ட், நான் கேன்சர்லேருந்து வெளியே வந்திருக்கேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறதை கேட்டிருக்கோம். ஸோ எதுக்கு இவ்வளோ பேர் அபாயத்தை நம்ம உடம்புக்கு உண்டு பண்ணிக்கணும்? அதனால் பால் இல்லாமல் டீ குடிங்க, காஃபி குடிங்க அப்படின்ற ஒரு அட்வைஸை பண்ணியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பால் இல்லாமல் நம்ம டீ காஃபி குடிக்க பழகிக்குவோம், அது உடம்புக்கும் நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், இறைச்சிகள், அது மட்டும் இல்லாமல் சீ ஃபுட் இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு பழகிக்கோங்க. இந்த இறைச்சிகள்லாம் கூட கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிட பழகுங்க.
இறைச்சிலாம் சாப்பிட சொல்லியிருக்காங்கன்ட்டு அதையும் கூட எக்கச்சக்கமாக சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற இந்த மாதிரியான விஷயத்துலலாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறது நல்லது. அதே நேரத்தில் எண்ணெய், சர்க்கரை மற்றும் உப்பு நிறைந்த உணவுகளை குறைவான அளவே எடுத்துக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூட இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு விஷயத்த மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. டீ காஃபி பற்றின போதிய விழிப்புணர்வு அங்கங்கே இருந்தாலும் ஒரு சிலரால் மாற்றிக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் முற்றிலுமாக டீ காஃபி தவிர்த்துக்கோங்கன்னு சொல்லலை. பால் இல்லாமல் டிகாஷன் குடிக்கலாம். நீங்கள் அப்படி வந்து நீங்கள் தேநீர் ரெடி பண்ணி நீங்கள் குடிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸில், வெஜிடபிள்ஸில் இதெல்லாம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. தீமையான விஷயத்தெல்லாம் விட்டுட்டு உடம்புக்கு நல்ல ஒரு விஷயத்த உடம்புக்கு எடுத்துகிட்டு போங்க. அது உடம்புக்கும் நல்லது, நம்ம வாழ்க்கைக்கும் நல்லது, ஃப்யூச்சருக்கும் நல்லதுன்ற ஒரு விஷயத்தை இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.